அனைவருக்கும் வணக்கம். தினமும் தினமும் இந்த எண்கணிதத்தை வைத்து நான் வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஒவ்வொரு நாளும் சில வார்த்தைகளை நான் அது எண்கணிதமாக சொல்லி அதனுடைய விதிகளை குறிப்பிட்டு வருகின்றேன். கொழுநன், கொழுநன் என்ற வார்த்தைக்கு 3 8 8 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 25. அதனுடைய விதிங்கிறது 7. கொழுநன், கொழுநன்கிற பொருள், கொழுநன் என்றால் அதனுடைய பொருள் கணவன். கொழுநன் என்ற வார்த்தைக்கு அதனுடைய பொருள் கணவன் என்று சொல்லக்கூடியது. அதாவது ஏழாம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. அது ஏழாம் இடத்து சாணம். ஏழாம் இடத்தை ஏழாம் சாணமும் சந்திரனுக்கு ஏழோ அது சொல்லப்பட்டு வருகிறது. கொழுநன், கொழுநன் என்றால் கணவனை குறிப்பிடுகிறது. அது ஏழாம் இடம். அருள், அருளுக்கு 3 எழுத்து 1 5 4 இல்லை கூட்டினாக்கா 10. அதனுடைய விதி என்கிறது 1. அருள், அருள் என்றால் தெளிவுபடுத்து, தெளிவுபடுத்தும் வீரராக என்று சொல்லக்கூடியது. தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறது. அருள் என்பது தெளிவுபடுத்தக்கூடியது. அருளாக இருந்தால் மட்டும் போதாது, அருளுக்குரியவர்கள் வந்து அதை தெளிவுபடுத்தி கூற வேண்டும். அதுதான் தெளிவுபடுத்து வீராக என்று சொல்லுகிறது. பேரா, அடுத்து வந்து 2 எழுத்து பேரா. 1 1 2 1 1 இதெல்லாம் கூட்டாக்க 2. பேரா, பேரா என்றால் நீங்காத, மாறாத என்ற சொல்லுடையது. பேரா என்ற பேரு பொருள் நீங்காத, மாறாத. கோப்பெருந்தேவி, அடுத்து வந்து கோப்பெருந்தேவிக்கு எண்கணிதம் 6 6 3 5 5 8 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 39. அதனுடைய விதிங்கிறது 3. கோப்பெருந்தேவி, கோப்பெருந்தேவினா பாண்டியனுடைய மனைவியை குறிப்பிடுகிறது. கோப்பெருந்தேவினா பாண்டியனுடைய மனைவியை குறிப்பிட்டு சொல்கிறது கோப்பெருந்தேவி. அப்போ கோப்பெருந்தேவிக்கு எண்கணிதம் 3னாக்கா அந்த கோப்பெருந்தேவி மூன்றாவது ஸ்தானத்தில் வருகிறது. சந்திரனுக்கு 3, லக்னத்துக்கு 3 இதெல்லாம் சொல்லப்படுகிறது. அந்த கோப்பெருந்தேவிங்கிறது நல்லா ஒரு சிறப்பான எண்கணிதத்தில் அது அமைந்துள்ளது. கோப்பெருந்தேவி அப்படின்னா பாண்டியனுடைய மனைவி என்று சொல்கிறது. அறம், அறம்னா ஏற்கனவே நான் சொல்லப்பட்டுள்ளேன். ஆனாலும் அறம் அதனுடைய பொருளுங்கிறது தருமம். அறம் அதனுடைய பொருளுங்கிறது தருமம்.
அறத்துக்கு எண்கணிதம் 1 8 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 16. அதனுடைய விதி என்கிறது 7. அறம் ஏழாவது எண்கணிதத்தில் வருகிறது. அறம் அறம் ஏழாவது எண்கணிதத்தில் வருகிறது. அறை என்ற தர்மம்தான், தர்மத்தை குறிப்பிடுகிறது. அறம் என்ற பொருள் தர்மத்தை குறிப்பிடுகிறது. தர்மம் செயலாக தர்மமாக நடக்க வேண்டும், அநீதியாக போகக்கூடாது, அநியாயமாக போயிட்டு எதையும் பேசக்கூடாது, அதுதான் அறம். அறம் என்பது தர்மம். 10 பேர்த்துக்கு தான தர்மம் செய்யலாம், அதை விட வந்து மற்றவங்களுக்கு துரோகம் செய்யாமல் இருப்பதே அதுவே ஒரு தர்மம் என்று சொல்கிறது. அன்னதானம் செய்துவிட்டால் அது தர்மம் இல்லை. 1000 பேர்த்துக்கு நிதி உதவி கொடுத்தாலும் அது ஒரு பெரிய தர்மங்கள் கிடையாது. ஆனால் அறம் என்பது ஒருத்தர் குறை சொல்லாமல் இருப்பது, துரோகம் செய்யாமல் இருப்பது, இதெல்லாம் அறத்தையே சேர்ந்து வருது. ஆனால் அறம் என்பது அறை என்ற பொருள் தர்மத்தை குறிப்பிடுகிறது. நாட்டுதும் நாட்டுதும் அதுக்கு எண்கணிதம் 6 2 7 9 7 இதெல்லாம் கூட்டாக 31. அதனுடைய எண்கணிதம் விதியின் 4. நாட்டுதும் நாட்டுதும்னா அதனுடைய பொருள் படைப்போம். நாட்டுதும் என்றால் படைப்போம், படைப்போம் அப்படிங்கிற எண்கணிதம். அதாவது நாட்டுதும் என்றால் அதனுடைய பொருள் படைப்போம் என்று அர்த்தமாகிறது. மூவர் என்றால் சேர சோழ பாண்டியன் என்ற அர்த்தம். அந்த மூவருக்கு வந்து எண்கணிதம் 1 5 9. அதனுடைய விதி என்கிறது 15 15 கூட்டாக்க 6. இதான் மூவருடைய எண்கணிதம் 6, விதியின் 6. அப்போது மூவர்னா யார்? சேர சோழ பாண்டியன் என்று சொல்லை குறிப்பிட்டு வருகிறது. குறவர், எந்த குறவர்? அந்த குறவர் இல்லை, பாடகர் குறவர் சின்னாரா. அந்த குறவருக்கு வந்து 4 எழுத்து 3 3 5 9 இதெல்லாம் கூட்டினாக்கா 20. அதனுடைய விதி என்கிறது 2. குறவர், குறவர் என்றால் பாடகர்கள். நால்வரை குறிக்கும் அக்பர், திருஞான சம்பந்த சுந்தர, அதாவது நம்ம மாணிக்க வாசகர் இப்படிப்பட்ட ஒரு நால்வரை குறிக்கும் சொல்லுதான் குறவர். பாடகர்கள் அத்தனை பேருமே குறவர், எழுதுவோர்கள் அத்தனை பேர் குறவர் சொல்கிற. ஆனால் அந்த குறவர் வந்து என்ன சொல்லுதுனாக்கா பொருள் ரீதியாக பெற்றோர் என்று சொல்லக்கூடியது. பெற்றோர், குறவர் என்றால் பெற்றோர். குறவர் அப்படின்னா குறை அப்படிங்கிறது குறைவே. இதெல்லாம் வந்து குரு பாகம் தட்சிணாமூர்த்தியை சேர்ந்து வந்து வந்தாலும் ஆனால் குறவர் என்ற சொல் பெற்றோரை குறிக்கும். குறவர் என்னுடைய பொருள் பெற்றோர் என்று குறிப்பிட்டு வருகிறது. அதனால் இந்த தமிழ் ஜோதிடம் எழில், எழில் என்றால் எழிலுக்கு 3 எழுத்து 4 7 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 12. அதனுடைய விதிங்கிறது 3. எழில், எழில் என்றால் கிளர்ச்சி.
கிளர்ச்சியும் சொல்லலாம், எழுச்சியும் சொல்லலாம். அதாவது எழில் என்றால் எழில், கிளர்ச்சி அல்லது எழுச்சி என்று சொல்லலாம். அப்போ எழிலுக்கு வந்து மூன்றாவது விதியினை குறிப்பிட்டு வருகிறது. தேன் வண்டு, தேன்னா 2 எழுத்து, தேனுக்கு 2 எழுத்து, 2 8 6, அப்போது வந்து 14, அதோட விதி என்கிறது 5. தேன் வண்டு என்று சொல்லக்கூடிய கோ அரசு தன்மை என்று சொல்லக்கூடியது. அதாவது உலகத்தில் வந்து அண்டம், அண்டம்னா அதான் வானம், உலகம், எங்கே மண் பூமி எங்கே போய்ட்டு முடியுதுங்கிறது யாருக்கும் தெரியாது. அண்டம், அண்டத்துக்கு வந்து 4 எழுத்து, 1 3 5 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 16, அது விதி என்கிறது 7. அண்டம், இப்போ அண்டம் 7. அப்போ கடலையும் நினச்சி முடிவு பண்ணிக்க வேண்டியதான். அண்டம், கண்டம், கடல் இதெல்லாம் வந்து 7 விதமாக, அண்டம் 7 விதமாக தொகுக்கப்பட்டுள்ளது. அண்டம் உலக தொகுப்பு. அண்டம்னா அதனுடைய பொருள் வந்து உலக தொகுப்பு என்று சொல்லக்கூடியது. அதனுடைய அண்டத்துக்கு வந்து அதனுடைய விதி என்கிறது 7. அண்டம்னா 7 என்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அண்டம் உலக தொகுப்புன்னு பேர். நெடுங்கண் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது. நெடுங்கண் 2 7 8 1 3 இதெல்லாம் நெடுங்கண். நெடுங்கண் என்ற ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது. தொழில், பொழில், பொழில் என்ற அர்த்தம். பொழில் 3 எழுத்து, 2 7 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 10. அதோட விதிங்கிறது 1. பொழில், பொழில் என்றால் உலகம் என்று அர்த்தமாகிறது. அதனால் விரிந்தோன் 6 4 5 3 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 24, அதோட விதிங்கிறது 6. அப்போ விரிந்தோன் என்றால் இயல்பாகவே என்று அர்த்தமாகிறது. விரிந்தோன் என்றால் இயல்பாகவே. சொல், சொல்லுக்கு இருந்து 2 எழுத்து, 5 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 6, அதோட விதி என்கிறது 6. சொல் என்றால் புகழ்ச்சி தான். உருவம் அழகு, உருவம் அழகை குறிக்கிறது. அதாவது 3 5 7, 3 5 5 7 இதெல்லாம் கூட்டினாக்க 18, அதோட விதி என்கிறது 9. உருவம், உருவம்னா அழகு தான். ஒட்டா ஒட்டி, ஒட்டானா ஒட்டி. 3 2 3 ஒட்டா, இதில் கூட்டினாக்க 8, ஒட்டானா ஒட்டி தான். சந்து பொறை, சந்து பொறை 3 5 9 இதெல்லாம் கூட்டினாக்க 17, அது விதிங்கிறது 8. பொறை, சந்து என்றால் பொறை, பொருளை குறிக்கிறது. நிறை 9 3 நிறை 12, அதை விதிங்கிறது 3. நிறை, நிறை என்றால் பொறியடக்கம் என்று சொல்கிறது. நிறையுடைய பொருள் பொறியடக்கம் என்று சொல்லப்படுகிறது. வண்டு 3 3 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 13, அதோடைய விதிங்கிறது 4. அப்போ வண்டு. சங்கு ஓங்காரத்திற்கு அறிகுறி என்று சொல்லக்கூடியது. இப்போ வண்டு கத்தும், அது சங்கு, அதனுடைய பொருள் சங்கு, அது ஓங்காரத்துக்கு அறிகுறி என்று பெயர். சரி, அதனால் தினமும் நான் வந்து இந்த எண்கணிதத்தை தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட கருத்துக்களாக சொல்கிறேன். தனிப்பட்ட முறையில் நான் கணித்து இதை வார்த்தை அடிப்படையில் சொல்லி வருகின்றேன். அனைவருமே இதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திருஞான சம்பந்தம் அனலிட்டிக்ஸ் அப்படிங்கிறதுல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். எல்லாமே லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சொல்லி கொண்டு இருங்கள். நன்றி. நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், தமிழ் எண்கணித வள்ளுவன், எண்கணித வள்ளுவன். நன்றி, வணக்கம்.